Guruvae Saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற mahaan மண்ணுருட்டி சுவாமிகள், பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரியில கண்ணன் நகர்ல தென்னஞ்சாலை தெருவில் இவருடைய சமாதி இருக்கு. இவர் பாண்டிச்சேரிக்கு வந்தபோது சித்தலிங்க சுவாமியோட ஜீவ சமாதியில தான் அங்க உட்கார்ந்து தான் முதல்ல தியானத்தை ஆரம்பிச்சார். அந்த இடத்துல தான் அவருடைய வாழ்க்கையானது ஆரம்பிச்சது. இந்த பாண்டிச்சேரியில பொம்மையார் பாளையம்னு ஒரு இடம், அங்க தாழங்காட்டு ஓடைன்னு ஒரு ஓடை இருந்துதான். ஓடைன்னா நீர்நிலை. ஓடை கிராமத்துல பார்த்தீங்கன்னா ஓடை தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும், ஒரு ஆறு மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட. அது அளவு கொஞ்சம் ஆறு. அது அங்க ஒரு ஓடை ஒன்று, தாழங்காட்டு ஓடைன்னு பேரு. அந்த தாழங்காட்டு ஓடையில தண்ணி இல்லை, ஒரே மணல். இப்ப தண்ணி கிடையாது. மணல்ல உட்காந்து சுவாமிகள் தியானம் பண்றார். யாரு? மண்ணுருட்டி சுவாமிகள். தியானம் பண்றப்ப திடீர்னு எங்கேயோ பெஞ்ச மழையில வெள்ளம் பெருக்கெடுத்து இந்த ஓடையில வருது. தண்ணீரோட வேகம் இருக்கு பார்த்தீங்களா, நம்மால கணிக்க முடியாது. ஒரு காரு, ஒரு பஸ்ஸு, இதனோட வேகத்தெல்லாம் நம்மால கணிக்க முடியும். அது எந்த வேகத்துல வருது, எப்ப வேகம் கூடும் சொல்ல முடியாது. வெள்ளம் பெருக்கெடுத்து வருகிற போது ஆர்ப்பரித்து வருகிறது, வேகம் அதிகரிக்கிறது. இவர் அங்க உட்கார்ந்துருக்கார், தியானத்துல இருக்கார். தண்ணி வருது, தண்ணி போகுது, சுவாமிகள் காணல, அப்படியே இருக்கு. அன்னைக்கு பெஞ்ச மழையில வந்த அந்த வெள்ளம் அன்றைய தினம் இரவு முழுவதும் ஓடி தண்ணீர் வடிந்து விட்டது. அடுத்த நாள் காலையில இந்த ஓட பக்கமா அந்த ஊர்ல இருக்கிற ஒரு அன்பர் போறார். ஒரு வயல்ல வேலை செய்கிறவர் போறார். அவர் போகிற போது சுவாமிகளுடைய தலை மட்டும் தெரியுது, உடம்பு மண்ணுக்குள்ள இருக்கு. இவர் தவம் செஞ்சார்னு சொன்ன பாத்தீங்களா, இந்த வெள்ளம் பெருக்கெடுத்து வருகிற போது இவருடைய உடல் இந்த மண்ணுக்குள்ள புதஞ்சொடுத்து, இந்த கழுத்து மட்டும் உள்ள போயிடுத்து மண்ணுக்குள்ள. வெள்ளம் வருதுன்னா மண்ணு கொஞ்சம் உள் வாங்கும். இவர் உள்ள போயிட்டார். இவர் தலை மட்டும் வெளியில இருக்கு. மேல வெள்ளம் ஓடி வெள்ளம் முடிஞ்சு போச்சு, வெள்ளம் வடிஞ்சு போச்சு. இவர் தலை மட்டும் தெரியுது. என்னடா அது, இந்த சுவாமிகள் இங்க இருக்காரே, தலை மட்டும் தெரியுதே, நேத்துக்கு வெள்ளத்துல தான் மாட்டிக்கிட்டாரா, ஆள் இருக்காரா போயிட்டாரான்னு வந்து ரொம்ப அவசரமா அந்த மண்ணெல்லாம் தள்ளுறாராம். சுவாமிகளை மெல்ல கையை பிடிச்சு தூக்கி விடுறாராம். இருக்காரா இல்லையான்னு பாக்குறதுக்காக அப்படி தூக்குகிற போது சுவாமிகள் தானா எழுந்து நடந்து போக ஆரம்பிக்கிறார் மண்ணுருட்டி சுவாமிகள். இதெல்லாம் மகான்களுக்கு மட்டும்தான் முடியும்.
ஒரு ஆற்றுல உட்கார்ந்து தவம் பண்றது, இது நெரூர் சதாசிவ பிரம்மேந்திரர் கதையில கூட பார்க்கலாம். கொடுமுடின்னு இருக்கு பார்த்தீங்களா? கொடுமுடி, கொங்கு மண்டலத்துல கொடுமுடியில காவிரி ஆற்றுல உட்கார்ந்து ஒரு தடவை தியானம் பண்ணுகிற போது நெரூர் சதாசிவ பிரம்மேந்திரர் தவம் பண்றப்ப தண்ணி இல்லை, ஆற்றுல தண்ணி இல்லை. இதே மாதிரி வெள்ளம் வருகிறது. வெள்ளம் முடிஞ்சு போய் பல நாட்கள் ஆன பிறகு சுவாமிகள் கீழே மண்ணிலிருந்து எழுந்து வராராம். அப்படின்னா இதெல்லாம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய தவ ஆற்றல். அந்த தவ ஆற்றல்னால அவர்களால எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முடிகிறது. மிகப்பெரிய ஆன்ம சாதனைய அவர்கள் பயிற்சியாக கொண்டிருக்கின்ற காரணத்தினால இதெல்லாம் ரொம்ப சாதாரணமா அவர்களால செய்ய முடிகிறது. இந்த சுவாமிகள் பார்த்தீங்கன்னா, இந்த மண்ணுருட்டி சுவாமிகள் இவங்க குடும்பத்தை பத்தி பார்த்தோம். இவங்க குடும்பத்துல கூட பிறந்தவங்க மூணு பசங்க மூணு பொண்ணுன்னு பார்த்தோம். இவரோட தம்பி ஒருத்தர் பேரு கோபாலகிருஷ்ணன் பேரு, கோபாலகிருஷ்ணன். இவரோட பூர்வாசிரம பெயர் ராமகிருஷ்ணன். இவரோட தம்பி கோபாலகிருஷ்ணன். அவர் எந்த ஊர்ல இருந்தாரு அப்ப? காட்டுமன்னார்குடின்ற ஊர், சேத்தியாத்தோப்பு பக்கத்துல, சிதம்பரம் பக்கத்துல வரும் காட்டுமன்னார்குடிங்கிற ஊர். அந்த காட்டுமன்னார்குடியில தான் அவர் வசிச்சார். அவர் அவருடைய தம்பி அங்கதான் வசிச்சுட்டு வந்தார், கோபாலகிருஷ்ணன். அதாவது ஒவ்வொரு உயிரும் நமக்கு காலம் கிடைக்கிற வரைக்கும் கடவுளுடைய போனஸ் அப்படிங்கிறோம். நம்ம எத்தனை காலம் வாழுகிறோம், எத்தனை காலம் இந்த பூமியில் நாம் நிலைத்திருப்போம், யாரான்னு சொல்ல முடியுமா? யாரும் சொல்ல முடியாது. மனிதனாக பிறந்த யாருமே தங்களுடைய காலத்தை கணிக்க முடியாது. நம்ம எத்தனை வருஷம் இருப்போம், எத்தனை வருடம் இந்த பூமியில வாழ்வோம், எண்பது வயசா, தொண்ணூறு வயசா, நூறு வயசா, ஒண்ணுமே சொல்ல முடியாது. எல்லா கணக்கும் யார்கிட்ட இருக்கு? கடவுள்கிட்ட இருக்கு. ஆனால் மகான்களுக்கு மட்டும் தெரியும் அவங்க எப்ப சித்தியாக போகிறாங்க, எப்ப சமாதியாக போறாங்க அவங்களுக்கு தெரியும். இது தெரிஞ்ச மகானுக்கு மற்ற நிலவரமும் தெரியும் இல்லையா? தன்னை தரிசிக்க வர ஒரு அன்பன் எப்படிப்பட்டவன், அவன் எதை மனசுல வச்சு வந்திருக்கான், என்ன ஆசையோடு வந்திருக்கான், எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள முடியும். இந்த கோபாலகிருஷ்ணன் யாரு? சுவாமிகளுடைய பூர்வாசிரம தம்பி, சகோதரன். அந்த சகோதரன் இறந்து விட்டான். சுவாமிகளோட தம்பி இறந்து போயாச்சு.
அந்த இறந்து போன செய்தி சுவாமிக்கு வரல, யாரும் அப்ப சொல்லலை. அந்த காலத்துல அந்த காலத்துல இதெல்லாம் ஒரு தகவல் பரிமாற்றம்ங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. எல்லாத்தையும் போய் உடனே சொல்றதெல்லாம் ரொம்ப கஷ்டமான காரியம், அது சொல்ல முடியல அப்பெல்லாம். என்னாச்சு, இந்த சுவாமிகளுக்கு தம்பி இறந்தது தெரிகிறது, ஆனா யாருமே தகவல் கொடுக்கல. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு உறவினர் சுவாமிகளை பார்க்கறதுக்காக வருகிறார். இதன் தொடர்ச்சியை நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.